உங்கள எத்தனை பேருக்கு கடந்த பிறவியோட ஞாபகம் இருக்கு? குறிப்பா சொல்லணும்னா, நம்ம பிறந்து சில நாட்காலங்கள், சில வருஷங்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம், எப்படி வளர்ந்தோம், நம்ம சூழல்ல யார் யார் இருந்தா அப்படின்ற ஒரு விஷயமும் ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி கடந்த பிறவி, போன பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிறவிகள் பத்திய எண்ணங்கள் யார் மனதிலையும் யார் சிந்தையிலையும் யார் மூளைக்கும் எட்டுறதே இல்லை. ஆனா ஆன்மா ஒண்ணுதான். இந்த வாழ்க்கையில ஏதோ ஒன்ன தேடி எதையா ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே எப்ப பார்த்தாலும் சுத்துறோம். அது அமைதியா, செல்வமா, இல்ல அன்பா, எது அப்படின்றத அவங்கவங்களோட தனித்துவமான வாழ்க்கையை பொறுத்து முடிவாகும். மனித வாழ்க்கை, அதாவது மனுஷங்க வாழ்க்கை மனுஷங்களுக்கு எவ்வளவு முக்கியம். எல்லாரும் ஒரு நாள் செத்து போக போறோம், அது எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம்தான். அவ்வளவுதானே? அந்த கேள்விக்கு நம்ம முன்னோர்கள் என்னென்ன பதில் கொடுத்தாங்க, எந்தெந்த பிறவிகள்லாம் எடுத்தாங்க, எத்தனை பிறவிகள், பிறப்பும் இறப்பும் எப்படி, அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பிறப்பு இறப்பு அப்படின்றது அந்த ஆதியந்தமாகிய சிவபெருமானோடு தொடர்புடையது. எப்படி இந்த சுழற்சி, பிறப்பு சுழற்சியை அறுக்கிறது, என்ன முறையில இதை கையாளுறது அப்படின்றத பத்தி பார்ப்போம். உண்மையான பிறவி பலன் இந்த லோகத்துல, இந்த உயிர்களிடத்துல, மனித உயிர்களிடத்துல நம்ம பிறந்ததுக்கு பிறவி பலன் என்ன, இந்த பிறவியோட பலன் என்ன, நம்ம செய்ய வேண்டிய பணிகள் என்ன, இதெல்லாம் எப்படி கண்டறிவது. இறுதியா எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி, நான் யார், இந்த உலகுக்கு நான் என்ன செய்ய போறேன், என்னோட வாழ்வு மற்றவங்களுக்கும் சரி, என்னை சுத்தி உள்ளவங்களுக்கும் சரி எப்படி பயனுள்ளதா இருக்க போகுது, அது யாருக்கு பயன்பட போகுது அப்படின்றத பத்தி சுருக்கமா பார்க்க போறோம். மற்றும் நம்ம பிறப்பு சுழற்சி, அந்த சுழற்சியை எப்படி முடிக்கிறது அப்படின்றத பத்தியும் இந்த பதிவுல தெளிவான ஒரு விஷயமா பேசுவோம். பதிவு ஆரம்பிக்கும் போது இதை சொல்லி ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். ஔவையார் சொன்ன இந்த வார்த்தை, அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது. அதற்கு பின்னால ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு. பிறப்பிலேயே பல வகை உண்டு. அதுல மிக உயரிய பிறப்பு இந்த மானிட பிறப்பு தான். எத்தனையோ பிறவிகள், எத்தனையோ சுழற்சி முறையை தாண்டி இந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிறவி தான் இந்த மானிட பிறவி. அந்த பிறவியை நம்ம எப்படி அறம் சார்ந்து ஒழுக்கத்தோட நல்ல வகையில சிவத்தையும் தெய்வத்தையும் பின்பற்றி இந்த உலகத்துல வாழ்ற மற்ற உயிர்களிடத்து தீங்கு செய்யாம, அவங்களுக்கு துன்பம் ஏற்படாம அறம் சார்ந்து மட்டுமே நின்று அடுத்த உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தி வாழ்ந்தால் மட்டும் இந்த பிறவியில இருந்து விடுபடலாம். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கைய வீணாக்காம எப்படி முழுமையடைவது, மனித பிறவிக்கான உண்மையான நோக்கம் என்ன, மற்றும் நம்ம சிவன் வழி சார்ந்த சைவ சித்தாந்தம் சார்ந்த வழியில இதற்கு பலன் என்ன, இந்த பிறவிக்குண்டான பலன் என்ன அப்படின்றத பத்தியும், மறுபிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்ச்சியில இருந்து சிவபெருமானின் பாதம் தொழுது அவரது பாதம் வணங்கி எப்படி இதுல இருந்து விடுபடுறது அப்படின்றத பத்தியும், மீள்றது மீள்வது அப்படின்றத பத்தியும் பார்க்க போறோம். மனித பிறவி ஏன் அரிதானது? நம்மளுக்கு கீழே எத்தனையோ உயிர்கள், புழு, பூச்சி, தாவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பிறவிகள், புல்லாகி பூடாகி புழுவாகி பாம்பாகி பல்மிருகமாய் பறவையாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பேயாய் வல்ல அசுரர்களாய் அப்படின்னு எக்கச்சக்க பிறவிகள், எக்கச்சக்க பிறவி பலன்கள், ஒரு ஒரு பிறவிகள் சார்ந்து பலன்கள் உண்டு. அந்த பலன்கள் எல்லாம் செய்து முடித்தால்தான் அந்த சுழற்சி முடிந்து மீண்டும் நம்மளோட கர்ம வினையை பொறுத்து எந்தெந்த பிறவியா எந்தெந்த உயிரா அந்த உலகத்துல பிறக்கமோ அதன் வழி நம்மளோட சுழற்சி சென்று கொண்டே இருக்கும். நம்மளோட கர்ம வினைகள் குறைந்து எந்த நேரத்துல மனித பிறப்பு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி எம்பெருமான் சிவன் அவர்கள் முடிவெடுத்து அந்த பிறப்பை வந்து நம்மளுக்கு கொடுத்து அந்த பிறவியை மீண்டும் தொடங்குவார். இப்படிதான் ஒரு ஒரு பிறப்போட சுழற்சியும் ஆரம்பிக்கும். இப்படி நம்ம கர்ம வினையெல்லாம் கழிக்கக்கூடிய அந்த பிறப்பின் சுழற்சி தான் இந்த மானுட பிறவி. இந்த மானுட பிறவியில நம்ம முன் ஜென்மத்துல பூர்வ ஜென்மத்துல சேர்த்து வைத்த கர்ம வினைகள் மற்றும் அப்படிப்பட்ட இந்த மானுட பிறவியில தெளிந்த அன்போடு கூர்மையான ஞானத்தோடு இறைவனை தொழுது இறைவனடி தழுவினால் மட்டும் போதும், இந்த பிறப்போட சுழற்சி வந்து அறுந்து போகும். ஏன் சொல்றேன்னா, எல்லா பிறவிகளும் எல்லா உயிர்களும் உயிர்கள் தான். உயிருக்குண்டான மதிப்புகள் எப்பவுமே சரிதான். ஆனா நம்ம பிறவிகள் மானுட பிறவிகள் அப்படின்றது சிந்திக்கக்கூடிய ஒரு பிறவி, ஆறறிவை கொண்ட பிறவி. எந்த உயிர்களுக்குமே இந்த ஆறறிவை கொண்ட பிறவி இல்ல, மனித பிறவிகளுக்கு மட்டும்தான் அந்த ஆறறிவை கொண்ட பிறவி. மேலும் இறைவனை உணரக்கூடிய பிறவி வந்து இந்த மானுட பிறவி தான். இறைவன் எங்கிருக்கிறான், எதில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தேடி அலைந்து திரிந்து இறைவனை தழுவக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது இந்த மானுட பிறவில மட்டும்தான். சிவவாக்கியர் அழகா பாடல்ல சொல்லியிருப்பாரு, எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பது இங்கு இல்லையே அப்படின்னு. இதுதான் இந்த இதுதான் இந்த பிறப்பு சுழற்சி வந்து முடிவடையக்கூடிய இடம். இந்த உலகத்தினுடைய எல்லை ஈசனாகிய எம்பெருமானை அடையும் பொழுது, தழுவும் போது நம்ம இந்த உலக வாழ்க்கையிலிருந்து பிறப்பு சுழற்சி அறுக்கப்பட்டு பிறப்பில்லாத ஒரு நிலைக்கு செல்வோம். நம்ம ஆன்மாவுக்கும் சரி, நம்மளுக்கு உடல் ரூபத்துல எந்த ஒரு பிறப்பும் இனி இந்த லோகத்துல கிடையாதுன்றதுதான் அதற்கு அர்த்தம். அப்படி அந்த எல்லையை தொடணும்னா, அந்த எல்லையை பார்க்கணும், இறைவனை தழுவணும் அப்படின்னா அதற்கு எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்கு. மற்ற உயிர்களை எப்படி நேசிக்கிறோம், மற்ற உயிர்களிடம் எவ்வளவு கருணையா இருக்கிறோம், எத்தனை அறத்தோடு நிற்கிறோம், நம்மளால இந்த பிறவிக்குண்டான பலன் என்ன, நம்ம பிறவி பலன் முடிந்ததா, கர்ம வினை வற்றியதா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கணக்கு பார்த்துதான் இறுதியில நம்ம இறைவனடி சேருவோம். சரி, இப்ப இந்த மானுட பிறவியை எப்படி பயனுள்ளதா வாழ்றது அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், விலங்குகளுக்கு பசி, தூக்கம், பயம், இனப்பெருக்கம் இந்த நான்கு விஷயங்களை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. ஆனா மனித பிறப்புகளாகிய நம்மளுக்கு இந்த நான்கு தேவைகளையும் கடந்து நான் யார், நான் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன பலன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் எல்லார் மனதிலையும் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி கேட்கக்கூடிய தகுதியும் நம்ம ஒருத்தருக்கு தான் இருக்கு. இதுதான் மற்ற பிறவிகள்ல இருந்து மனித பிறவியை வந்து வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம். நம்மளுக்கு பசி, தூக்கம், பயம், இனப்பெருக்கம் இதையெல்லாம் தாண்டி வேறு சில விஷயங்கள், நம்ம அறியக்கூடிய விஷயங்கள், எட்டக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. சரி, அப்படி இந்த மனித பிறப்பை கொண்டு எப்படி சிவத்தை அடையிறது, சைவ சித்தாந்தத்தின் வழியாக சிவத்தின் வழியாக எப்படி அந்த எல்லை அடையிறது அப்படின்னு கேட்டா, இங்க சிவனை அடையிறது அப்படின்னா முழுமையான ஆற்றலை பெறுவது மற்றும் முழுமையான அறிவு, முழுமையான அறிவு, ஞானம், மனித உயிர்களுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த ஆற்றல். மனித உயிர்களுக்கும் மனித ஆன்மாக்கும் இவ்வளவு ஆற்றல் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்லாம் அடைவதுதான் சிவனை அடையக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். சிவனை அடையக்கூடிய ஒரு விஷயம். அனைத்து உயிர்களிடத்தும் சிவன் இருக்கிறாரு. இந்த உயிர்ல, நம்ம உடல்ல எங்கெங்கும் சிவன் தான் நிலைச்சிருக்கிறாரு. சிவன் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பகுதியாக இருந்தாலும் நம்ம அறியாம ஆணவம் அப்படின்றதுல பிணைக்கப்பட்டு நாளுக்கு நாள் பிணிப்பட்டு, அதாவது தேவையில்லாத எண்ணம், கோபம், வக்ரம், ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்களால நாளுக்கு நாள் நம்ம பின்தள்ளியே போய்கிட்டு இருக்கோம். நம்முடைய அகந்தை மற்றும் இந்த அறியாமையெல்லாம் தூர தள்ளி ஒரு ஓரமா வச்சுட்டு அதையெல்லாம் தவிர்த்து இருந்தாலே இறைவனை நேரடியா தழுவக்கூடிய வாய்ப்பு உண்டு. அன்பை மட்டும் முக்கிய விஷயமாக எடுத்துக்கிட்டோம்னா வேற எதுவும் தேவையில்லை. அன்பு, பக்தி, கருணை இதை மூன்றை தவிர்த்து வேற எதுவுமே தேவையில்லை இறைவனை அடையிறதுக்கு. ஆனா இந்த அகந்தை மற்றும் அறியாமை தான் நம்மளை மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்துல பிறக்க வைக்கி. அதை தவிர்த்து நம்ம காட்டக்கூடிய இந்த ஆணவம், இந்த வக்ரம், இந்த அதிக கோபம், வஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் நம்மளை ஏதாவது ஒரு கர்ம வினையில திணிச்சு அதன் மூலம் நம்ம இந்த சுழற்சியில சிக்கிக்கிட்டே இருக்கோம். சரி, மனித பிறவி அப்படி ஏன் அரிதானது அப்படின்னா, அவன் வாழக்கூடிய சூழல், அவனோட குணத்தின் மூலம், அவனோட ஞானத்தின் மூலம் வந்து இதெல்லாம் தெளிந்து இந்த பிறவிக்கடல்னு சொல்லக்கூடிய அந்த பிறவிக்கடலை வந்து நீந்தி வெளியே வந்துடலாம். அப்படி இந்த பிறவிக்கடலை நீந்தக்கூடிய ஒரு படகு தான் அந்த மனித உடல், இந்த மனித வாழ்க்கை, மானுட பிறப்பு. இந்த உடம்புல இருக்கும்போது தான் தவம், தியானம், வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் செய்ய முடியும். அரிதாக பெற்ற இந்த உடலை நம்ம ஆன்மா மீண்டும் சிவனோட இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாலே இந்த பிறப்பின் சுழற்சி வந்து அறுந்து போகும். அப்படி நம்ம செய்தோம் ஆனால் இந்த இறப்பு தான் நமக்கு வந்து இறுதி இறப்பாக இருக்கும். இந்த இறப்பிற்கு அடுத்து நமக்கு இனிமேல் பிறப்பு அப்படின்ற ஒன்று இந்த லோகத்திலே இருக்காது. இந்த அண்டம் முழுவதும் சரி, இந்த உலகத்துல எங்கேயுமே நமக்கு பிறப்பு எந்த உயிர்களாகவும், புல்லாகவோ பாம்பாகவோ எந்த ஒரு உயிரினமாகவும் நமக்கு வந்து பிறப்பு இருக்காது. இந்த விஷயத்தை தான் இறைவனை அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த விஷயம் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லி நான்கு படிகளா இறைவனை எப்படி அடையிறது அப்படின்னு சொல்லி தெளிவா விளக்குது. இந்த ஞான நிலையில நம்ம நடந்து அந்த ஞான நிலையை அடைந்து மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பை தான் இந்த மானுட பிறவி வந்து நமக்கு கொடுக்கு. இறுதியா சொல்றது என்னன்னா, ஒருவர் தன்னோட வினை பயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வினை, ஊழ்வினை, வினை பயன் அப்படின்ற அந்த வார்த்தையை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறது உண்டு. அந்த வினை பயனை யார் ஒருவர் முழுமையாக நீக்கிறார்களோ அவருக்கு கிடைத்த இந்த மானுட பிறவில யார் ஒருவர் அந்த வினை பயனை முழுமையா நீக்கியிருக்காங்களோ அவங்களுக்கு இனி பிறப்பில்லை. சிவனின் பால், சிவனின் திருவடிப்பால் அவர்களுக்கு அடைக்கலம் உண்டு. அத்தோடு இந்த பிறவி இறுதி பிறவியாக எண்ணி இனி இந்த பிறவியை கடந்த ஒரு பிறப்பு அப்படின்றதே இருக்காது. அவங்க சிவனோடு கலந்து சிவனோடு ஐக்கியமாயிருவாங்க. இதுதான் வந்து இறுதி நிலையாகிய சரணாகதி அடைதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப எல்லா விஷயமும் நம்ம சுருக்கமா பார்த்தோம். இப்போதான் இந்த அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது அப்படின்றதுக்கு விளக்க சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த அரிய பிறவியான இந்த மானிட பிறவியின் நோக்கமே வெறுமன பொருளை தேடுவதோ அல்ல புகழை தேடுவதோ அல்ல பழி, பகை, கோபம், வஞ்சம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத அழுக்கெல்லாம் நம்ம முதுகு பின்னால தூக்கி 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 கூன் விழுந்து குறுகி இந்த மண்ணோட மண்ணை மக்கி போறதுக்கெல்லாம் நம்ம இந்த உலகத்துக்கு வரல. நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த உலகத்துல ஒரு ஒருத்தரின் பிறப்பும் சரி, ஒரு ஒருத்தரின் இறப்பும் சரி, ஏதாவது ஒரு பக்க விளைவை உண்டு பண்ணுது இந்த பூலோகத்துல, கண்டிப்பா உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட அந்த விளைவு தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த பிறவி பலன். இந்த பிறவி பலன் நல்ல வகையில இருக்கணுமா தீய வகையில இருக்கணுமா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கக்கூடிய வகையை வந்து இறைவன் நம்ம இடத்துல விட்டுருக்காரு. நமக்கு அவர் கொடுத்த அந்த விஷயம் தான் ஆறறிவாகி அந்த மூளை. இந்த மூளையை கொண்டு ஞானம் தெளிந்து, சித்தம் தெளிந்து, நம்ம சித்த நிலையை அடைந்து அப்படிப்பட்ட இந்த பிறவி பலன் வந்து நல்ல வகையில இருக்கணுமா தீய வகையில இருக்கணுமா அப்படின்றது நம்மளை சார்ந்தது. இறைவன் நமக்கு இந்த மானுட பிறவியை சுழற்சியின் வகையில கொடுத்திருக்கிறாரு. நம்ம இதுல நம்மளோட கர்ம வினையை எப்படி நீக்கி நம்ம உயிரின் பலன் என்ன, இந்த பிறவியின் பலன் என்ன அப்படின்னு அறிந்து ஞானம் தெளிந்து அதன் வழியில இறைவனை அடையிறதும் சரி அடையாததும் சரி நம்ம கையில தான் இருக்கு. அப்படி நம்ம இந்த பிறவியில நம்ம அகந்தையை அழித்து, அதாவது ஆணவத்தை அழித்து சிவனை உணர்ந்து இந்த பிறவி சூழல்ல இருந்து விடுதலை பெற்று, அதாவது முக்தி முக்தி பெறுவதுதான். திருவாசகத்துல மாணிக்க வாசகர் ஒரு வரி அழகா சொல்லுவாரு, மீண்டும் ஒரு பிறவி வேண்டாம் என் சிவமே அப்படின்னு சொல்லி அவர் பாடல்லாம் எக்கச்சக்கம் எழுதியிருப்பாரு. அதுல ஒரு வரியாக வரும். அந்த மாதிரி உணர்வு பூர்வமாக இறைவனை அடைவதுதான் இந்த மானுட பிறவிக்குண்டான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்த்து இந்த மானுட பிறவியில நம்ம எதை தேடி அலைந்தாலும் சரி, எதை நோக்கி சென்றாலும் சரி, இறுதியில நமக்கு கிடைக்கக்கூடியது ஏமாற்றம் மட்டும்தான். பொருள் சேர்த்து என்ன பலன்? நமக்கும் நம்ம குடும்பங்களுக்கும் மட்டும்தான் பலன். மற்றவங்களிடத்துல அன்பு செலுத்தாமல் பொருள் சேர்த்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. கோபத்தை வளர்த்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. நம்மளால நம்ம பிறவியால எத்தனையோ பேருக்கு, எத்தனையோ நல்ல மக்களுக்கு ஒரு நல்ல சூழல் அமைந்திருக்கு, ஒரு பயன் இருக்கு. நான் கொண்டு வந்த இந்த உயிரால, என் உடலில் சூழ்ந்திருக்கும் இந்த உயிரால மற்ற உயிர்களுக்கு ஒரு இன்பம் ஏற்படுமாயின் இறைவன் நம்மளை வந்து தானே அழைச்சுக்குவாரு. இறைவனை நம்ம எங்கும் தேடவும் தேவையில்லை. அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது, தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. அதன் வகையில உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த காலத்தை விட்டு தள்ளுங்க. இது வரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, போன வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு எந்த விஷயத்தையும் யோசிக்காதீங்க. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு பலன் இருக்கணும். இப்படி ஒருத்தன் வாழ்ந்தான், இப்படி ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கணும். அந்த வகையில இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த இந்த மானுட பிறவிக்கு சிறப்பு. அப்படி இந்த இறைவனை அடையக்கூடிய வேறு சில வழிகள், அதாவது இந்த குணங்கள்லாம் அடிப்படை. இந்த அடிப்படை குணங்களை கொண்டு வேறு இன்னும் என்ன தியானம் செய்து அன்பை பரப்பி பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில நம்மளால முடிஞ்ச வகையில மற்ற உயிர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிவத்தை இன்பமாக்கி அந்த வகையில நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே சிவனை உணர்ந்து முக்தி பாதையில நடக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது குறித்து ஏதேனும் ஒரு சந்தேகங்களோ இல்லை ஏதேனும் கேள்வியோ, மேலும் இதை பத்தின இன்னும் விரிவா தெளிவா என்னென்னலாம் செய்யலாம், எப்படி என்னென்ன வரைமுறைகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதை பத்தின மீண்டும் ஒரு தெளிவான விரிவான பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதன் வரைக்கும் காத்திருங்க. நீங்க எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னாலும் சரி, சிவன், மாந்திரிகம், ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி எந்த விஷயங்களை பத்தி உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தாராளமா கேட்கலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.